Veerapandiya கட்டபொம்மனின் பிறந்த நாளில் காலனித்துவ ஒடுக்குமுறைக்கு எதிரான அவரது வீரமும் எதிர்ப்பும் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்த அந்த மண்ணின் வீரமகனுக்கு எனது மரியாதைக்குரிய அஞ்சலிகளை செலுத்துவதாக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கூறியுள்ளார். அவரது அசைக்க முடியாத மன உறுதி, உன்னத தியாகம் மற்றும் மானம், சுயமரியாதை மீதான தளராத அர்ப்பணிப்பு ஆகியவை தலைமுறைகளுக்கு தொடர்ந்து உத்வேகம் அளித்து தேசபக்தி மற்றும் தேசிய பெருமை ஆகிய விழுமியங்களை வலுப்படுத்துகின்றன என்றும் குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். சாவித்ரிபாய் பூலேவின் பிறந்த நாளில் தொலைநோக்கு பார்வை கொண்ட சீர்திருத்தவாதியும் இந்தியாவில் பெண் கல்வியின் முன்னோடியுமான அவருக்கு மரியாதைக்குரிய அஞ்சலிகளை செலுத்துவதாக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கூறியுள்ளார். அவரது துணிச்சல், கருணை மற்றும் கண்ணியம், சமத்துவம் மீதான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு நிறைந்த வாழ்க்கை தேசத்திற்கு நீடித்த உத்வேகத்தின் ஆதாரமாக திகழ்கிறது என்றும் குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். சபரிமலையில் மகர விளக்கு சீசனில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாகி வரும் நிலையில் அதனை ஒழுங்குபடுத்தும் பணியில் கேரள போலீசுடன் மத்திய அதிவிரைவு படை வீரர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சபரிமலையில் வரும் 14ஆம் தேதி மகர ஜோதி விழா நடைபெறவுள்ள நிலையில் கடந்த 30ஆம் தேதி மாலை நடை திறக்கப்பட்டு மகர விளக்கு சீசன் தொடங்கியுள்ளது. அன்று முதல் தினமும் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்கின்றனர். மகர ஜோதி நாள் நெருங்கும் போது பக்தர்கள் கூட்டம் மேலும் அதிகமாகும் என்பதை கருத்தில் கொண்டு மத்திய அதிவிரைவு படை போலீசாரையும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும் பணியில் ஈடுபடுத்த முடிவு செய்யப்பட்டது. இதன்படி மத்திய அதிவிரைவு படையில் மொத்தமுள்ள 140 போலீசார் நடைப்பந்தல், திருமுற்றம், சன்னிதானம், பஸ்மகூலம், அரவணை கவுண்டர் ஆகிய இடங்களில் இவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் நேற்று பெய்த கனமழையால் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அடர்லி மற்றும் ஷில்க்ரோவ் ரயில் நிலையங்களுக்கு இடையேயான மலை ரயில் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டது. மேட்டுப்பாளையத்திலிருந்து நேற்று காலை உதகைக்கு புறப்பட்ட ரயில் மண் சரிவு காரணமாக பாதியிலேயே ரத்து செய்யப்பட்டு திரும்பியது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். இந்த நிலையில் சீரமைப்பு பணிகள் காரணமாக உதகை மலை ரயில் சேவை இன்று இரண்டாவது நாளாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. தண்டவாளத்தில் விழுந்துள்ள மணல் மற்றும் கற்களை அப்புறப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
நேபாள நாட்டில் புத்தா ஏர் விமானம் ஓடுபாதையிலிருந்து சறுக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தலைநகர் காத்மாண்டுவிலிருந்து 50 பயணிகளுடன் புறப்பட்ட அந்த புத்தா ஏர் விமானம் பத்ராபூர் விமான நிலையத்தில் இரவு தரையிறங்கும் போது ஓடுபாதையிலிருந்து சறுக்கியது. எனினும் சாதுரியமாக செயல்பட்ட விமானி விமானத்தை பத்திரமாக தரையிறக்கினார். விமானம் நிறுத்தப்பட்டதும் உடனடியாக பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். நெல்லையில் நேற்றிரவு முதல் பெய்து வரும் தொடர்மழை காரணமாக மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பாதுகாப்பு கருதி நேற்று அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறையினர் தடை விதித்தனர். இந்த நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு தொடர்வதால் சுற்றுலா பயணிகளுக்காக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மணிமுத்தாறு அருவிக்கு குளிக்க வந்திருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் இந்த அறிவிப்பால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். வெள்ளப்பெருக்கு காரணமாக குற்றாலம் மெயின் அருவியிலும் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அனைத்து மாவட்டங்களிலும் குரல் வாரம் நிகழ்ச்சிகள் நடைபெறும். சென்னை மெரினா கடற்கரையில் வரும் 10ஆம் தேதி ஜேம்ஸ் வசந்தன் தமிழோசை நிகழ்ச்சி பெருநகர சென்னை மாநகராட்சி ஒருங்கிணைப்பில் நடைபெறும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவிய வெள்ளி விழா நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ஆண்டும் குறள் வாரம் கொண்டாடப்படும் என அறிவித்தார். அந்த வகையில் இந்த ஆண்டும் திருக்குறள் நாட்டிய நாடகம், இசை நிகழ்ச்சி, குறள் சார்ந்த ஓவிய போட்டி, குறள் வினாடி வினா உள்ளிட்டவை குறள் வார விழா நிகழ்ச்சிகளாக நடைபெற உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக 17 பேர் உயிரிழந்தனர். கனமழையால் காபூல், பர்வான், பஞ்ச்ஷேர், கபிசா உள்ளிட்ட மாகாணங்களில் ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இது தவிர 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கனமழை காரணமாக நூற்றுக்கணக்கான வீடுகள் சேதமடைந்துள்ளன. ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.